குழம்பு வைக்கிறதுக்கு சிக்கன் நல்லா உப்பு மஞ்சள் போட்டு கழுவி எடுத்து வச்சாச்சு. இனி வறுக்கிறதுக்கு என்னென்ன வேணும் போ பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வறுக்கிறதுக்கு கொத்தமல்லி, கடலப்பருப்பு, மிளகாய், வர மிளகாய், தேங்காய் கறி வறுக்கிறதுக்கும் அரைக்கிறதுக்கு ரெண்டுக்கும் சேர்ந்து திருகி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வறுக்கலாம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். எண்ணெய் விட தேவையில்லை, இது அப்படியே போட்டு நல்லா வறுத்துக்கோணும். அடுப்பு நல்லா சிம்மில் வச்சு நல்லா வறுத்துட்டே இருக்கணும். கோழி குழம்பு நல்லா தண்ணியாட்ட வச்சு அந்த கறியெல்லாம் குழம்புலையே நல்லா வெந்தம் கடைசியில் கறியை மட்டும் நல்லா தனியாக எடுத்து வறுத்து சாப்பிட்டா அதோட இதே டேஸ்ட்டே தனிங்க. இதுக்கு எந்த பொடியும் போட தேவையில்லை. இது நாம் அப்படியே போட்டு வறுத்து அரைச்சி அப்படியே செய்ய போகிறோம். இதெல்லாம் முதல்ல அந்த அப்போல்லாம் வந்து அம்மாங்க காலத்துலலாம் பத்து பேர் பாஞ்சு பேர் வீட்டில் இருப்பாங்க. ஒரு அரை கிலோ ஒரு கிலோ கறி தான் எடுப்பாங்க. அத்தனை பேர்த்துக்கும் சேர்ந்து குழம்பு வச்சு அதை கறி எடுத்து வறுத்து அதை அப்படி சாப்பிட்றது டேஸ்ட்டு இப்போ நம்ம என்ன தான் முந்திரி தேங்காயெல்லாம் போட்டு அரைச்சி வச்சாலும் அந்த மாதிரி வர்றதில்லை. சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி குழம்புக்குள்ளே கறி போட்டு மறுபடியும் அந்த கறி மட்டும் தனியாக எடுத்து வறுத்து சாப்பாட்டுக்கு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. எண்ணெய் ஊற்றக்கூடாது. கடலப்பருப்பு, கொத்தமல்லி, மிளகாய் இந்த மூணையும் போட்டு நல்லா வறுக்கிறோம். சீரகம் அதிகமாக போடக்கூடாது, ஒரு இவ்வளோ சீரகம் போதும். மிளகு கொஞ்சம். இது எண்ணெய் விடாத நல்லா வறுத்துட்டே இருக்கணும். தீஞ்சும் போயிடக்கூடாது. நல்லா வறுத்து அந்த கடலப்பருப்பு நல்லா மணம் வரும், அது வரைக்கும் நல்லா வறுக்கிறோம். கருகாப்பிலை போட்டுக்கலாம். இது தேங்காய், பாதி தேங்காய் ஆட்டுறதுக்கு போடலாம். நல்லா சிறுகி இருக்கிற தேங்காய் கறி வறுக்கிறதுல போட்டோம்னா அது ஒரு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கு.
அவ்வளோதான், நல்லா வறுத்தாச்சு. இதையே கொஞ்சம் நேரம் ஆறுறதுக்கு வச்சுக்கலாம். இனி வெங்காயம் வணக்கலாம். சின்ன வெங்காயம் தொளிச்சு கழுவி எடுத்து வச்சுருக்குது. இது நல்லா வெங்காயம் வணங்கணும். எண்ணெயிலேயே நல்லா வெந்துடணும் வெங்காயம். இப்போது வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. நல்லா ஒரு முக்கால்வாசி அளவு வெந்தம் கடைசியில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்ததுனால இது போடுறேன், இல்லாட்டி இஞ்சியும் வெள்ளை வெங்காயமும் நல்லா தொளிச்சு அதுலேயே நல்லா வணங்கிட்டு போட்டுக்கலாம். இனி வந்து அரைக்கிறதுக்கு வச்சுருந்த தேங்காய் இதில் போட்டுக்கலாம். இது வந்து கறிக்குள்ளே போடுறதுக்கு இந்த தேங்காய் இது போதும். இது அரைக்கிறதுக்கு தேங்காய் அதிகமாகவும் போட்டால் நம்மளுக்கு கொஞ்சம் நெஞ்சு கறிக்கிற மாதிரி இருக்கும். இது பட்டை, கிராம்பு, சோம்பு இதையும் இதுக்குள்ளே போட்டுக்கிறோம். அவ்வளோதாங்க. இது கொஞ்சம் ஆற விட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இது அவ்வளோதாங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இனி இதை வந்து ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து கறி வறுக்கிறதுக்கு, மீதி தான் குழம்புல ஊற்றி தாளிச்சு இது பண்ணுறோம். இந்த அளவுக்கு கறி வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுக்கிறோம். இப்போது அடுப்பில் குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேன். போசி அகலமாக இல்லைங்கிறதுனால நான் அந்த குழம்பு வைக்கிறேன்னா இப்படி இந்த குக்கரில் தான் வச்சுக்குவேன். இப்போது எண்ணெய் ஊற்றி இருக்கிறேன். இப்படி கடுகு போட்டு கறி நல்லா வணங்கி விட்டு நம்ம தாளிச்சுக்கலாம். கறி கழுவி எடுத்து வச்சுருக்குது. எண்ணெய் காஞ்சதுன்னு கடுகு கருவேப்பிலை போட்டு கறி போட்டுக்கிறோம். என்னென்ன குக்கரில் எண்ணெய் ஊற்றி இப்போ கடுகு போட்டுக்கிறேன். எண்ணெய் காஞ்சது கடுகு போட்டாச்சு. இனி வந்து கருவேப்பந்தழை போட்டுக்கலாம். இனி கழுவி வச்ச கறியை உள்ளே போட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு மசாலா அரைக்கிறதுலையே போட்டு, அதனால் இதுக்கு எதுவும் தேவையில்லை. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு கறி போட்டு கொஞ்சம் நல்லா அதையும் நல்லா இப்படி ரெண்டு பெரட்டு பெரட்டி விட்டு அதுக்கப்புறம் அரைச்சி வச்சதை உள்ளே ஊற்றிக்கிறோம். அரைச்சி வச்சது ஏற்க கறி வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டோம். இனி இருக்கிற மசாலா பூரா இதில் ஊற்றிக்கிறோம். மிக்சி ஜார் கழுவி அதேமாதிரி இதுலேயே ஊற்றிடலாம். நல்லா தண்ணியாட்டம் கலக்கி வச்சிடறோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போடலாம். கறி குழம்புக்கு எல்லாத்துக்கும் இது போட்டுக்கிறேன். இது நல்லா கொதிச்சு வரட்டு. இப்போ எப்படி இருக்குன்னு திறந்து பார்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்குது. நல்லா கறி வெந்தோடனேயே எடுத்து போட்டு தனியாக வறுத்துட்டோம்னா வேலை முடிஞ்சது. நீ போய் வெங்காயமெல்லாம் வெட்டிட்டு வந்துட்டு கறி வறுத்துக்கலாம். இது வந்து கறி வறுக்கிறதுக்கு கறி நல்லா அதில் வெந்தம் கடைசியில் எண்ணெய் பிரிஞ்செல்லாம் வந்தம் கடைசியில் குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் கறியை தனியாக எடுத்து வச்சு வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம், பச்சை மிளகா ஒரு அஞ்சாறு, கருவேப்பந்தழை இதெல்லாம் போட்டு வறுத்துக்கணும். நல்லா வறுத்து விட்டு அதுக்கப்புறம் மசாலா இப்போ வந்து வீடியோவில் நல்லா ரெக்கார்ட் ஆகலை, அதனால் இப்போ தனியாக எடுத்து வச்சு உங்களுக்கு இது இதை ஆட் பண்ணுறேன். இந்த இதையை வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு இதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சும் கடைசியில் எடுத்து வச்ச மசாலா இருக்குல்ல பாருங்கள், அதை எடுத்து அதை உள்ளே ஊற்றி அந்த மசாலா கலவை உப்பு போட்டு நல்லா வணக்கி விட்றோம். வணக்கி விட்டு போட்டு நல்லா அது வணங்கின கடைசியில் தான் நம்ம கறி போட்டு தாளித்து சாப்பிட்றோம். ரொம்ப அருமையாக இருக்குது. ஒரு தடவை செஞ்சு பாருங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இதையும் நல்லா வறுத்துட்டே இருக்கிறோம். மசாலா ஊற்றுனது அந்த பச்சை வாசனை வரக்கூடாது.
நல்லா வறுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் கறி இப்படி தனியாக வடித்து வச்ச கறியை உள்ளே போட்டுக்கலாம். நல்லா இது இப்படி இது பண்ணிட்டா இந்த ச கிரேவிலேயே ஃபுல்லாக சாப்பிடலாம் சாப்பாடு. அதுக்கப்புறம் நம்ம குழம்பு ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். தேங்காய் சிறுகி வச்ச தேங்காய் உள்ளே போட்டுக்கிறோம். அவ்வளோதாங்க. இருத்து நல்லா வறுத்தாச்சு. இது நம்ம சாப்பாட்டில் தொட்டு சாப்பிட்றதுக்கு, பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குது. குழம்பு அதுபோக குழம்பும் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இதெல்லாம் முதல்ல செஞ்சது இந்த மாதிரி தான் செய்வாங்க. எந்த பொடியும் போடாத இப்படி செஞ்சால் அருமையாக இருக்குது. இப்போ சாப்பாட்டுக்கு எவ்வளோ சாப்பாடுனாலும் கொஞ்சமாக போட்டோம்னாலும் சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதாங்க, நிறுத்திக்கலாம். சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.